வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவன் கருணாச்சல மூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதம் சுவாமி கரோரா. குருநாதர் அருணாபெருமான் திருடலையே சரணம் சரணம் சரணம். இலஞ்சி அமர் பெருமாளுக்கு அரோகரா. எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவாயம்பு திருப்பூர்ண மகாமந்திரத்தில் கௌமாரி தத்துவ வரிசைப்படி பாடல் எண் தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு கொந்தள ஓலை குலுங்கிட இலஞ்சி தலத்து திருப்பூருக்கான இசை வடிவத்தை பழனியாண்டன் திருவடியிலும் இலஞ்சி அமர் பெருமாள் திருவடியும் சமர்ப்பிப்போம். முருகாச்சலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோரா அரோரா அரோரா. தந்தன தான தனந்தன தான தந்தன தான தனந்தன தான தந்தன தான தனந்தன தான தனதான தனதான தந்தன தான தனந்தன தான தந்தன தான தனந்தன தான தந்தன தான தனந்தன தான தனதான. கொந்தள ஓலை குலுங்கிட வாளி சங்குடன் ஆழி கழன்றிட மேக கொண்டைகள் மாலை சரிந்திட வாசப்பணி நீர் சேர் வாசப்பணி நீர் சேர் கொங்கைகள் மார்பு குழைந்திட வாளி கண்கைகள் மேனி சிவந்திட கோவை கொஞ்சிய வாய் இரசம் கொடு மோக கடல் ஊடே சந்திர ஆரம் அழிந்திட நூலில் பங்கிடை ஆடை துவண்டிட நேச தந்திட மாலு ததும்பியும் மூழ்கு உற்றிடு போது உன் உன் சந்திர மேனி முகங்களும் நீல சந்திரகி மேல் கொடு அமர்ந்திடு பாத சந்திர வாகு சதங்கையும் ஓ சற்று அருள்வாயே முருகா. சந்திர ஆரம் அழிந்திட நூலில் பங்கிடை ஆடை துவண்டிட நேசம் தந்திட மாலும் ததும்பியும் மூழ்கு உற்றிடு போது உன் உன் சந்திரமேனி முகங்களும் நீல சந்திரகி மேல் கொடு அமர்ந்திடு பாத சந்திர வாகு சதங்கையும் ஓ சற்று அருள்வாயே முருகா. ஓ சற்று அருள்வாயே முருகா. சுந்தரர் பாடல் உகந்து இரு தாளை கொண்டு நல் தூது நடந்தவர் ஆக தொந்தமொடு ஆடி இருந்தவள் ஞான சிவகாமி ஞான சிவகாமி தொண்டர்கள் ஆகமமர்ந்தவள் நீல சங்கரி மோக சவுந்தரி கோல சுந்தரி காளி பயந்தருள் ஆனைக்கு இளையோனே முருகா. இந்திர வேதர் பயங்கெட சூறை சிந்திட வேல் கொடு எறிந்து நல் தோகைக்கு இன்புற மேவி இருந்திடு வேத பொருளோனே. எண் புனம் மேவி இருந்தவள் மோக பெண் திரு வாளை மணந்து இயல் ஆர் சொற்கு இஞ்சி அளாவும் இலஞ்சி விசாக பெருமாளே முருகா. இந்திர வேதர் பயங்கெட சூறை சிந்திட வேல் கொடு எறிந்து நல் தோகைக்கு இன்புற மேவி இருந்திடு வேத பொருளோனே முருகா. எண் புனம் மேவி இருந்தவள் மோக பெண் திருவாளை மணந்து இயல் ஆர் சொற்கு இஞ்சி அளாவும் இலஞ்சி விசாக பெருமாளே முருகா. சந்திர ஆரம் கழிந்திட நூலில் பங்கிடை ஆடை துவண்டிட நேசம் தந்திட மாலும் ததும்பியும் மூழ்கு உற்றிடுபோது உன் உன் சந்திரமேனி முகங்களும் நீல சந்திரகி மேல் கொடு அமர்ந்திடு பாத சந்திர வாகு சதங்கையும் ஓ சற்று அருள்வாயே முருகா. உன் சந்திரமேனி முகங்களும் நீல சந்திரகி மேல் கொடு அமர்ந்திடு பாத சந்திர வாகு சதங்கையும் ஓ சற்று அருள்வாயே முருகா. எண் புனம் மேவி இருந்தவள் மோக பெண் திருவாளை மணந்து இயல் ஆர் சொற்கு இஞ்சி அளாவும் இலஞ்சி விசாக பெருமாளே முருகா. இஞ்சி அளாவும் இலங்கி இலஞ்சி விசாக பெருமாளே, சந்திர ஆரம் அழிந்திட நூலில் பங்கிடை ஆடை தோன்றிட நேசத்தன் நேசம் தந்திட மாலும் ததும்பியும் மாலும் ததும்பியும் மூழ்கு உற்றிடுபோது உன் சந்திரமணி முங்களும் நீல சந்திரகி மேல்கூட அமர்ந்திடு பாத சந்திரவாக சதங்கையும் ஓ சற்று அருள்வாயே முருகா. சுந்தரர் பாடல் உகந்து இருதாளை கொண்டு நல் தூது நடந்தவர் ஆக தொந்தமோடு ஆடியிருந்தவள் ஞான சிவகாமி தொண்டர்கள் ஆகம் அமர்ந்தவள் நீலச்சங்கரி மோகசௌந்தரி கோலச்சுந்தரி காளி பயந்தருள் ஆணைக்கு இளையோனே. இந்திரவேதர் பயங்கெட சூறை சிந்திட வேல்கொடு எறிந்து நல் தோகைக்கு இன்புற மேவி இருந்திடு வேத பொருளோனே. எண்புணம் மேவி இருந்தவள் மோக பெண் திரு வாழை மணந்து இயலார் சொற்கு இஞ்சி அளாவும் இளஞ்சி விசாக பெருமாளின் திருப்பாதங்க சமர்ப்பணம். பழனாபுரி ஆண்டவன் திருப்பாதம் சமர்ப்பணம். குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரம் சம்சரம். எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவனுக்கு அரோரா. பழனி ஆண்டவன் திருப்பாதங்க சமர்ப்பணம். முருகா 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 முருகா.